யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறது சிலப்பதிகாரம் பற்றி. நம்ம எல்லாருக்குமே தமிழ்நாடு இலக்கியம் அப்படின்னு சொன்ன உடனே முதல்ல வந்து நிற்கிறது சிலப்பதிகாரம். ஏன்னா இது மக்களினுடைய மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது. எதனால் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு கணவன் மனைவியோட வாழ்க்கையில் நடந்த விஷயத்த ரொம்ப அழகாக எளிமையாக நமக்கு இளங்கோ கொடுத்துருக்காரு. அதனால் இந்த காப்பியம் எல்லோருடைய மனசுலையுமே நீங்காமல் இடம்பெற்றிருக்கு. இந்த சிலப்பதிகாரம் பற்றின முக்கியமான விஷயங்களை நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா? இந்த சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். இந்த சிலப்பதிகாரத்தினுடைய காலம் கிபி 2ஆம் நூற்றாண்டு. மொத்தம் 5730 வரிகள் கொண்ட இந்த சிலப்பதிகாரம் நமக்கு சொல்லக்கூடிய முக்கியமான 3 விஷயங்கள் என்ன? அதாவது 3 உண்மைகளை மையப்படுத்தி இந்த கதைக்களம் அமைஞ்சிருக்கும். அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் அப்படிங்கிற இந்த 3 முக்கியமான விஷயத்தை பற்றி இளங்கோ நமக்கு இந்த கதை முழுக்க சொல்லியிருப்பார். இந்த சிலப்பதிகாரத்தை 3 பெரும் பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க. அது என்னென்னா புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் அப்படின்னு. இந்த ஒவ்வொரு காண்டத்துலேயும் ஒவ்வொரு சிறப்பான விஷயங்களையும் ஒவ்வொரு சிறப்பான விஷயத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய முக்கியமான உண்மைகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஐம்பெரும் காப்பியங்களில் முதலாவதாக வைத்து போற்றப்படக்கூடியது இந்த சிலப்பதிகாரம். இதனைத் தொடர்ந்து நம்ம மணிமேகலை வைப்போம். மணிமேகலையும் சிலப்பதிகாரமும் இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, சிலப்பதிகாரத்தினுடைய கதை தொடர்ச்சி மணிமேகலையில் இருக்கிற காரணத்தினால. நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படித்த தமிழ்நாடுன்னு பாரதியும், சிலப்பதிகாரச் செய்யுளை கருதியும் தமிழ் சாதியை அமரத்தன்மை வாய்ந்தது என்று உறுதி கொண்டிருந்தேன்னும் பாரதி சொல்றாரு. யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவனை போல் இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லைன்னும் நம்ம பாரதி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம மூவா என்ன குறிப்பிடுறாருன்னா, முதன் முதலாக தமிழ் மக்கள் எல்லோரையும் ஒருங்கே காணும் நெறியில் நின்று நூல் செய்தவர் இளங்கோ அப்படின்னும் இந்த சிலப்பதிகாரத்தினுடைய ஆசிரியரை புகழ்ந்து பேசுகிறாங்க. இது மட்டும் இல்லாமல் பாவின் வளர்ச்சிக்கு வித்திட்ட நூல் சிலப்பதிகாரம் அப்படிங்கிற சிறப்பையும் ரொம்ப அழகாக சிலப்பதிகாரம் பெற்றிருக்கு. இந்த சிலப்பதிகாரத்திற்கு வேறு என்னென்ன சிறப்பு பெயர்கள் இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, மொத்தம் 10 சிறப்பு பெயர்கள் இருக்குது. அதில் தமிழின் முதல் காப்பியம்னும் உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள், முத்தமிழ் காப்பியம், முதன்மை காப்பியம், பத்தினி காப்பியம், நாடக காப்பியம், குடிமக்கள் காப்பியம், புதுமை காப்பியம், பொதுமை காப்பியம், ஒற்றுமை காப்பியம், ஒருமைப்பாட்டு காப்பியம், தமிழ் தேசிய காப்பியம், மூவேந்தர் காப்பியம், வரலாற்று காப்பியம், போராட்ட காப்பியம், புரட்சி காப்பியம், பைந்தமிழ் காப்பியம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம நூல் அமைப்பை பார்க்கும்போது 3 காண்டங்கள்னு பார்த்தோம். அதில் புகார் காண்டம், புகார் காண்டத்தில் உள்ள காதைகள் மொத்தம் 10. அதில் முதல் காதை மங்கள வாழ்த்து பாடல், 10வது காதை நாடுகாண் காதை. மதுரை காண்டம்னு எடுத்துட்டோம்னா மதுரை காண்டத்தில் உள்ள காதை 13. அதில் 11வது காதை காடுகாண் காதை, 23வது காதை கட்டுரை காதை. வஞ்சி காண்டம்னு எடுத்துட்டோம்னா வஞ்சி காண்டத்தில் உள்ள மொத்த காதைகள் 7. இதில் குன்றக்குறவை காதை, வரம் தரு காதை இதெல்லாமே ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. இப்போ இந்த சிலப்பதிகாரத்தினுடைய கதை பகுதிக்கு வந்தோம்னா அதில் முக்கியமான கதை மாந்தர்கள் யாருன்னா கோவலன், கண்ணகி, மாதவி. அதாவது கண்ணகியினுடைய கணவனான கோவலன் பிறன்மனை நோக்கிய ஒரு விஷயம். அந்த பிறன்மனை யார் அப்படின்னா இங்கே மாதவி. கோவலன் கண்ணகியோடு வாழ்ந்த வாழ்க்கையை விட்டு ஒரு ஆடல் மகளிரான மாதவியோட சில நாட்கள் வாழ்ந்து அவன் செய்த தவறை உணர்ந்து திரும்பவும் கண்ணகியோடு வருகிறான். கண்ணகியோடு வந்த இந்த கோவலன் பிழைப்பு தேடி வேற ஒரு நாடான மதுரைக்கு செல்லும் பொழுது அங்க கோவலனுக்கு என்ன நடந்துச்சு, கண்ணகி அதன் பிறகு என்ன செஞ்சாங்க, இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பேசக்கூடியது சிலப்பதிகாரம். இதில் நமக்கு நல்லா தெரியும், கோவலன் தவறுதலாக தண்டிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு விடுவான். அதனால கண்ணகி கோபம் கொண்டு மதுரையையே எரித்து விடுகிறாள் அப்படிங்கிற செய்தியை நம்ம பல முறை கேள்விப்பட்டிருப்போம், படிச்சிருப்போம், படங்களில் கூட பார்த்திருப்போம். இதில் முக்கியமான கதை மாந்தர்கள் இன்னும் யார் யாருன்னா கோவலனுடைய தந்தை மாசாத்துவான், கண்ணகியினுடைய தந்தை மாநாயகன், கோவலனின் தோழன் மாடலன், கண்ணகியின் தோழி தேவந்தி, மாதவியினுடைய தோழி வயந்த மாலை, கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த பெண் தான் மணிமேகலை. கண்ணகி கோவில் கட்டியவன் சேரன் செங்குட்டுவன் கோவில் உள்ள இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திருவஞ்சிக்களம். இது குமிழியில் இருக்கக்கூடிய ஒரு இடம்.